திருப்பூர் புதூர் பிரிவு பகுதியில் உள்ள அரசு வங்கியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோரின் வங்கிக் கணக்குகளில் இருந்து ஒரே நேரத்தில் நான்காயிரம் முதல் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை பணம் எடுக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள் வங்கியை முற்றுகையிட்டனர். விசாரணையில் மைனஸில் இருந்த கணக்குகளுக்கு அபராத தொகை பிடிக்கப்பட்டதும், கொரோனா காலத்தில் கடன் பெற்றவர்களின் காசோலை பணமின்றி திரும்பியதற்கு தற்போது வட்டித் தொகை பிடிக்கப்பட்டதும் தெரியவந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் புகார் அளித்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகளை ஆய்வு செய்து வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.
வருமானம் இல்லை. காலையில பத்து மணிக்கு வந்தேன். இன்னைக்கு நான் பொழப்புக்கு போக முடியல. பொழப்புக்கு போகணும்னா இன்னைக்கு போனாதான் அந்த அறுநூறு அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு ஒரு எதனா ஒரு மருந்து வாங்கிக்கலாங்க. பேங்க்ல என்ன சொல்றாங்க? பேங்க்ல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து நாங்க கேட்டு சொல்றோம், நீங்க மெயில் அனுப்புற மாதிரி நாங்க மெயில் அனுப்பிச்சு விடுறோங்க, அனுப்பிச்சு நாங்க உங்களுக்கு ரெக்கவர் பண்ணி தரோம்னு சொல்றாங்க.
நேத்து வண்டி டியூவுக்கும் அரிசி வாங்குறதுக்கும் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு வச்சிருந்ததுல நாலாயிரத்தி நானூத்தி இருபத்தஞ்சு ரூபா புடிச்சிட்டாங்க. நாங்க அதுக்கான நோட்டிபிகேஷன் எதுவுமே எங்களுக்கு கொடுக்கலைங்க. அந்த பணம் புடிச்சதுக்கான இன்ஃபர்மேஷன் எனக்கு வரல. அது வந்த கேட்டதுக்கு நாங்க வெயிட் பண்ணுங்க பார்த்து சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பெரும் தொகையை கடனாக பெற்று திருப்பி செலுத்தாதவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத வங்கிகள் சாதாரண மக்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதாக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். வீட்டுக்கடன் தொடர்பான வழக்கு விசாரணையின் போது இந்த கருத்தை தெரிவித்த நீதிபதிகள், மனுதாரரின் சொத்து மீது உரிமை கோரி கனரா வங்கி அனுப்பிய நோட்டீஸுக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டனர். மேலும் வங்கிக் கிளையின் மேலாளர் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.